மார்கழி மாதத்தின் பத்தாவது நாள் இன்று திருப்பாவை பத்தாவது பாசுரம் இன்று பேசப்படுகிறது. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று பகவானுடைய ஆயிரம் ஆயிரம் நாமங்களையும் சொல்லி வீதியிலே வீட்டு முற்றத்திலே வாசற்படியில நின்று கொண்டு பெண்களெல்லாம் உள்ளே இருக்கிற அந்த பெண்ணை அழைத்து கொண்டார்கள். அவளை அழைத்து கொண்டு அடுத்த இல்லத்துக்கு வருகிறார்கள். எப்பவுமே உயர்ந்தவர்கள் நல்ல விஷயங்களை தானே அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்பதுதான் அருளாளர்களுடைய கோட்பாடு. ஸ்ரீ ஆண்டாள் மிகச்சிறந்த அருள் வடிவமானவள். அதுவும் பூமித்தாய் தானே. பூமாதேவியே ஒரு பெண்ணாக வந்து சாதாரண ஒரு மானுட பெண்ணாக ஒரு எளிய குடும்பத்திலே வந்து பூமாலை கட்டுகிற போதே திருமாலையும் கட்டினாள். திருமாலையே கட்டினவள். அப்படிப்பட்ட அவளுடைய பூமாலைக்கும் பாமாலைக்கும் பகவான் கட்டுப்பட்டுட்டார். அவள் தன்னுடைய அந்த ஆனந்த பெருக்கை, அவளுடைய அந்த பிரேமையை, இறைவன்பால் உள்ள அந்த மயக்கத்தை எல்லாரும் அனுபவிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கன்னி பெண்கள், அதுவும் கல்யாணம் ஆக வேண்டிய பெண்கள், அந்த பெண்கள் ரொம்ப விழிப்போடு இருக்க வேண்டும். கன்னி பெண்கள் எல்லாம் தனக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும், நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும். இதெல்லாம் யார் கொடுப்பாங்க? தெய்வம் தான் கொடுக்கும். அதனால தான் அந்த தெய்வத்தை முறைப்படி இந்த மார்கழி மாதத்திலே அந்த பாவை நோன்பு என்ற நோன்பு, இந்த நோன்பு ஆகிய விரதத்தை அனுஷ்டித்தால் அத்தனை வளங்களையும் நலங்களையும் நமக்கு எண்ணியதெல்லாம் அந்த பகவான் தருவான் என்பதனாலே அடுத்த இல்லத்திலே வந்து அந்த வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணை எழுப்புகிறார்கள். நோற்றி சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதா.
நாற்ற தொழாய்முடி நாராயணன் நம்பால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் தந்த அமுதம் இது. நோற்றி சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய். ஒரு பெண்ணு பார்ப்பதற்கு தவசி போல காணப்படுவாள். அதிகமா அலங்காரம் பண்ணிக்க மாட்டா, நிறைய நகை போட்டுக்க மாட்டா, எந்த ஆடம்பரத்தையும் அவகிட்ட எதிர்பார்க்க முடியாது. அவளை பார்ப்பதற்கு அப்படியே ஒரு தவசி போல விரதமெல்லாம் அனுஷ்டிப்பாள். அப்படியே சொர்க்கத்தை என்னால எட்டி பிடிச்சிட முடியும்னு நினைப்பாள், பேசுவாள். இந்த பகவானை அவள் நேசிப்பதும் பூஜிப்பதும் எந்த நேரமும் பகவானுடைய பெருமைகளை சொல்லிக் கொண்டு சொர்க்கத்தை அப்படியே நான் பிடிச்சிட முடியும்னு கூட சொல்லுவாள். அப்படிப்பட்டவதான் இப்ப வீட்டுல நன்றாக விடிந்த பிறகும் உறங்கி கொண்டிருக்கிறாள். சில பேரு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். விரதம் இருந்துட்டா மட்டும் போதுமா? வேஷம் போட்டுக்கிட்டா மட்டும் போதுமா? உள்ளத்தில் அந்த உணர்வு இருக்க வேண்டாமா? விழிப்பு நிலை இருக்க வேண்டாமா? அதுதான் இந்த பாட்டில வைக்கிறாங்க. நோற்றி சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோம் வாசல் திறவாதார். நீ வாசல் கதவை தான் திறக்கவில்லை என்றால் உள்ளே இருந்தபடியே ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா? இவ்வளவு பேர் நின்று இருக்கிறோமே, எங்களுக்கு வேற வேலை இல்லையா? வேற வேலை என்னத்தான் இருக்கு? இந்த நாள் மறுபடியும் வருமா? இந்த மார்கழி மாதம் வர்றதுக்கு மறுபடியும் அடுத்த வருஷம் தானே வரும். காலம் போனா மறுபடியும் வராது, மானம் போனா மறுபடியும் வராது, உயிர் போனா மறுபடியும் வராது. அதனால இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா? மணக்கென்ற துளசி மாலையை முடியிற் சூடிய நாராயணனும் நாம் போற்ற நமது விருப்பத்தை முடித்து வைக்கிறவனுமாகிய நவையரு குணங்கள் என்னும் புண்ணெல்லாம் பொறுத்த மேனி புண்ணிய மூர்த்தி.
இந்த ராமச்சந்திரமூர்த்தி ராமபிரான் இருக்காரே, அவரிடத்துல இல்லைன்னு எதையுமே சொல்ல முடியாதான். எல்லாம் உடையவர், நிறை குணமுடையவர். அவரை பற்றி கம்பர் சொல்றார், வசையில் ஐயன். வசைனா குற்றம். அப்படி குற்றமே இல்லாத உலகத்துல ஒருத்தர் இருக்க முடியுமா? எல்லாருக்கும் எதனா குறைபாடுகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும். அப்படி குற்றமே இல்லாதவன், கோதில்லாத குணமுடையவன், அப்படிப்பட்ட புண்ணியமூர்த்தி அந்த நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பரிதரும் புண்ணியனால். அப்பேற்பட்ட அந்த பெருமானை நாம் சென்று ஆலயத்தில் வழிபட்டு அவனிடத்தில் அவன் கொடுக்கின்ற சன்மானங்கள், அதாவது நமக்காக அவன் தரக்கூடிய அந்த வரங்களை நாம் பெற்றுக்கொண்டால், அப்படி பெறுவதற்காகத்தான் இந்த விரதத்தை இருக்கிறோம். அந்த புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும். இத்தனை சத்தம் போடுறோம், எத்தனை பேசுகிறோம், பாடுகிறோம், இந்த ஆனந்தத்தில் எங்களுக்கு ஆடணும் போல கூட தோன்றது. இந்த நிலையில நாங்க இவ்வளவு ஆரவாரமா இருக்கோம், இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாயே. அந்த கும்பகர்ணனும், ராமாயணத்தில ராவணனுடைய தம்பி கும்பகர்ணன் ஒருத்தன், அவன் ஆறு மாதம் தூங்குவான். தூக்கத்தில் அவனை எழுப்பவே முடியாது, என்னென்னமோ பண்ணுவாங்க. அவன் உலைக்கையில இடிப்பாங்க, ஆடு மாடுகள் எல்லாம் மேல விடுவாங்க, அதெல்லாம் போய் அவனை மிதிக்க அப்ப கூட எழுந்திருக்க மாட்டான். அப்படிப்பட்ட தூக்கத்துக்கு உரியவன்னு சொன்னா அது கும்பகர்ணன் தான். அந்த கும்பகர்ணனை ஸ்ரீ ராமபிரான் கொன்னுட்டார். அவனுக்கு சொத்தாயிருந்ததே அந்த தூக்கம் தான். ஒரு காலம் அந்த தூக்கத்தை உயில் எழுதி வச்சுட்டானா உனக்கு? அந்த கும்பகர்ணனுடைய தூக்கத்தை அப்படியே நீ கடைபிடிக்கிறிய. கும்பகருணனும் தோற்றம் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ. எங்கிருந்து வந்தது உனக்கு அந்த தூக்கம்? அது எப்படி உனக்கு தூக்கம் வரும்? இந்த காலை நேரத்தில் இப்படி பெருந்துயில் மந்திரத்துல கட்டுப்பட்ட மாதிரி உறங்கி கொண்டு கிடக்கிறியே. இந்த பாடல் வரிகள் எல்லாம் எத்தனை பேர் இன்னைக்கும் உண்டுண்டு உறங்குவதை அல்லாது வேற எந்த வேலையும் கிடையாது.
வேளா வேளைக்கு உண்பது, உறங்குவது, ஏதாயிலும் தொழில் செய்வது, பணம் சம்பாதிக்கிறது, சேர்த்து விட்டான் சேர்த்து விட்டான்னு வாங்க, ஒரு நாளைக்கு செத்து விட்டான்னு சொல்லிடுவான். எந்த ஒரு கோட்பாடும் இல்லாமல் இந்த வாழ்க்கை வீணாவே போயிடுது. பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கொலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளிலாது கெட்டேன் என்று அப்பர் சுவாமி சொல்வார். அப்படி போல குறிக்கோள் இல்லாமல் இந்த காலை பொழுதிலே அருமையான இந்த நேரத்திலே இப்படி ஆண்டவனை பாடுவதை விடுத்து ஆண்டவனுடைய ஆல்வ ஆலயத்திற்கு செல்வதை விட்டுட்டு இப்படி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இந்த பெருந்துயில் ஒரு காலம் இந்த கும்பகர்ணன் தான் உனக்கு தந்துட்டானா, அவனே உனக்கு தோத்துடுவான் போல இருக்கேன். தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோம் ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. அருமையான ஆபரணமாக அமைந்திருப்பவளே. வரிசையாக நாம் எல்லாம் ஒன்னா எல்லாரும் நின்றோம்னா அத்தனை பேர்ல நீ மட்டும் தனியே தெரிவ, அவ்வளவு அழகா இருப்பியே, உன் அழகெல்லாம் இப்படி வீணாக்கலாமா? அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய், திரவேலோர் எம்பாவாய் என்று அந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த பத்தாவது பாடல், இந்த பாசுரம் ஆண்டாளுடைய அருமையான தமிழ் விருந்து.
மார்கழி மாதத்தில் பக்தி உணர்வூட்டுகின்ற வகையிலே மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையையும் தினம் தினம் அனைவரும் கேட்டு பயன்பெறுகிற வகையிலே எங்களது செந்தமிழ்ச் செம்மல் என்ற இந்த சேனலிலே பாடலையும் விளக்க உரையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த செந்தமிழ்ச் செம்மல் என்ற இந்த சேனலுக்கு அனைவரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இந்த பாடல் ஒலிக்க வேண்டும்.
ஊரில் இருக்கின்ற திருக்கோயில்களிலே தினம் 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 திருப்பாவை திருவெம்பாவை இந்த பாடல் இசைத்தமிழ் அங்கே முழங்க வேண்டும். இதுவரை இந்த செந்தமிழ்ச் செம்மல் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு எங்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் எல்லோருக்கும் இது போய் சேர வேண்டும். அதனால் அனைவருக்கும் இதை பகிருமாறு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.